இன்னும் சில பல காரணங்கள்னாலையும் நம்முடைய பேமெண்ட் சிஸ்டத்தில் சின்ன சுணக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நம்ம நிறுவனத்துக்கு எதிராக ரொம்ப நாளாக கடந்த ஒரு வருடமாக போராடிட்டு இருக்கிற கார்ப்பரேட் சதியினால் தூண்டப்பட்டு செயல்பட்டு இருக்கிற சில அரசியல் கட்சிகள் மீண்டும் மீண்டும் நம்ம கம்பெனிக்கு எதிராக ஒரு அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, நம்ம கம்பெனி மக்களை ஏமாற்ற போகுது, மோசடி பண்ண போகுது, இந்த கம்பெனி ஓடிட போகுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக சொல்கிறாங்க. இப்போ இன்னும் வேகமாகவும் சத்தமாக சொல்லிட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நம்ம கம்பெனி எந்த சுச்சுவேஷன்லையுமே ஓடி போகிறதுக்கு எந்த எண்ணமும் எந்த திட்டமும் எப்போதும் கிடையாது. ஏன்னா இது எனக்காக மட்டும் ஏற்படுத்தின கம்பெனி இல்லை, இது மக்களுக்கான கம்பெனி. பல லட்சம் மக்களின் கனவு, பல்லாயிரம் மக்களின் வாழ்வாதாரம் my V3 company சொல்லும்போது எப்படி ஓடி போக முடியும்? எதுக்கு ஓடி போகணும்? ஸோ எதுவாக இருந்தாலும் எதிர்கொண்டு ஃபேஸ் பண்ணுமே ஒழிய ஓடி போகிற திட்டம் இன்றும் என்றும் நம்மகிட்ட கிடையாதுங்கிறத மீண்டும் ஒரு முறை அழுத்தி பதிவு பண்ணுறேன். கூடுதலாக என்ன அப்படின்னா, இன்னைக்கு சுச்சுவேஷனில் நீங்கள் பணம் ரிசீவ் பண்ணுறது வேணால் சிரமம் இருக்கலாமே ஒழிய நீங்கள் டெய்லி இன்கம் ஏர்ன் பண்ணுறதுல எந்த தடையும் கம்பெனி ஏற்படுத்தலை. நீங்கள் எந்த பிளான் இருந்தாலும் அதுக்குண்டான வருமானத்தை தினசரி நீங்கள் வந்து இன்கம் ஏர்ன் பண்ணுறதுக்கான பிளாட்ஃபார்ம் ஆப்பில் கண்டினியூவாக கம்பெனி கொடுத்துட்டு இருக்கு, எங்கேயுமே தடுக்கல. ஸோ கம்பெனி உங்களுக்கான வருமானத்தை தொடர்ந்து கொடுக்குறதுக்கான எல்லாம் செஞ்சுட்டு இருக்கு. அதில் நீங்கள் ஏர்ன் பண்ண தொகையை வித்ட்ரா பண்ணுறது மட்டும்தான் சுணக்கம் இருக்கே ஒழிய, மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் தினசரி இன்கம் ஏர்ன் பண்ணுறதுல எந்த தடையும் இல்லை. நீங்கள் எவ்வளோ இன்கம் ஏர்ன் பண்ணி வச்சாலும் அந்த தொகை நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் எந்த சந்தேகம் தேவையில்லை. 100% நிச்சயமாக நிறுவனம் அந்த பணத்தை உங்களுக்கு கொடுக்கும். அந்த பணத்தை கொடுக்கறதுல தான் தொடர்ந்து சில பல சிரமங்கள் இருக்கும்போது அதுக்கு என்ன பண்ணலாம் சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக ஏற்பாடு பண்ணி அதுக்குண்டான எல்லா முயற்சியும் கம்பெனி பண்ணிட்டு இருக்கு.